அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம தன்வினை பிறவினை காணொலியை நம்ம பார்த்துருப்போம். இன்று செய்வினை செயப்பாட்டு வினை காணொலியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. சரி, இந்த செய்வினை செயப்பாட்டு வினை ரொம்ப எளிமையான ஒன்று. தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த விதிகளை தெளிவாக தெரிந்து கொண்டால் தன்வினை பிறவினையை விட இதை ரொம்ப எளிமையாக எடுக்கலாம். வாங்க நம்ம இந்த காணொலியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செய்வினைக்குன்னு இருக்கக்கூடிய சில விதிகளை நம்ம பார்ப்போம். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை. ஒரு செயலை செய்யக்கூடிய நபரை முதன்மைப்படுத்தக்கூடியது எது அப்படின்னா செய்வினை. எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும். அப்போ எழுவாய் செய்யக்கூடிய செயலை கொண்டு முடியக்கூடியது என்னது? செய்வினை. இந்த செய்வினை தொடர் எப்படி அமையும்ன்ற ரூல்ஸ் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுவாய், அப்புறம் செயபடு பொருள், கடைசியாக பயனிலை இருக்கும். எழுவாய், செயபடு பொருள், பயனிலை. மார்க் பண்ண வேண்டிய ஒன்றுங்க. தங்களுடைய நோட்டில் எடுத்து இந்த பாயிண்ட்ஸை மெயினாக ஹைலைட் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்ததாக செயபடு பொருளோடு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த செயல்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ. நல்லா தெளிவாக வாட்ச் பண்ணிக்கோங்க, இந்த ரூல்ஸ் ரொம்ப முக்கியம். செய்வினையில் செயபடு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் அல்லது மறைந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் என்னது? செய்வினை. இப்போ நம்ம பார்க்க போகிற எடுத்துக்காட்டுகள் அனைத்தும் இதை பேஸ் பண்ணி இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? சரி வாங்க. ஃபஸ்ட்டு கவிதா உரை படித்தாள். இப்போ பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை எப்போ இது எழுவாய், இது செயபடு பொருள், இது பயனிலை. கவிதா படித்தாள் அப்படின்னு முடிஞ்சால் அது தன்வினையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். தன்வினை நிலை எது வராது? செயபடு பொருள் வராது. ஓகேங்களா? சரி, கவிதா உரை படித்தாள். சரி, இதை எப்படி நம்ம செய்வினையாக எடுக்கிறோம்? இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு என்னவா ஆகுதுன்னு பாருங்கள், மறைந்து வரக்கூடியதாக இருக்குது. கவிதா உரையை படித்தாள், அந்த ஐ போட்டு நம்ம பண்ணுறப்ப அது என்ன ஆகுது? இது செய்வினையில் வரக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்க, கயல்விழி திருக்குறளை, இந்த ஐ என்னவாயிடுச்சு? வெளிப்பட்டு வரக்கூடியதாக இருக்குது. எந்த தொடரில் ஐ என்னவாகியிருக்கு? வெளிப்பட்டு வரக்கூடியதாக இருக்குது. கயல்விழி திருக்குறளை படித்தாள். ஓகேங்களா? சரி, அடுத்த எடுத்துக்காட்டு பார்ப்போமா? கபிலர் குறிஞ்சி கலியை ஏற்றினார். இதில் என்ன ஆகுது? ஐ வெளிப்பட்டு வரக்கூடியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு எழுவாய், செயபடு பொருளில் இரண்டாம் வேற்றுமை உருபு என்னவாக்கி வரக்கூடியதாக இருக்கும்? மறைந்தோ அல்லது வெளிப்பட்டு வரக்கூடியது நம்ம பார்த்தோம். அடுத்தது நாலாவது தொடர் பாருங்கள். இந்த தொடரை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த தொடரை எழுதி வச்சுக்கோங்க, கட்டாயமாக இது வினாக்களாக வரும். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இந்த ஐயை பேஸ் பண்ணி தான் நம்ம பொதுவாகவே எதை எடுக்கக்கூடியதாக இருக்கும்? செய்வினையை எடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இதில் இந்த ஐந்தாவது தொடர் ஆறாவது தொடர் மட்டும் நமக்கு விதிவிலக்குங்க. இதை ரெண்டுத்தையும் டைரெக்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இம்பார்ட்டண்டான கொஷின். அப்பா சொன்னார். யார் சொல்கிறாரு? அப்பா சொல்கிறாரு. அப்போ செய்யக்கூடிய நபரை முதன்மை செய்ய சொல்லக்கூடிய தொழிலை முதன்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குமா? சரி, அப்பா சொன்னார். இப்போ இங்கே பாருங்களேன், செய்பவரை முதன்மைப்படுத்தும். யாரை முதன்மைப்படுத்தும் சொன்னாங்க? செய்யக்கூடிய நபரை முதன்மைப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்களா? இங்கே யாரை முதன்மைப்படுத்துதுன்னு பாருங்க. இந்த தொடர் அப்பா சொன்னார். அப்போ அப்பாவை முதன்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதை எல்லாருமே தன்வினைன்னு எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. இது தன்வினை அல்ல, இது என்னது? செய்வினை. அடுத்து பாருங்க, பாட்டு பாடுகிறாள். ஓகேங்க. இப்போ இந்த ரெண்டு தொடர் மட்டும் பார்க்கறதுக்கு வேரியேஷனாக இருக்கும். இதுலேருந்து வினாக்கள் கேட்பாங்க. அப்போ அப்பா சொன்னார் மற்றும் பாட்டு பாடுகிறார் அப்படின்றது என்ன தொடராக இருக்குது? செய்வினை தொடராக இருக்குது. மற்றதெல்லாம் எளிமையாக இருக்குங்க. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். நமக்கு அந்த இது வந்துச்சுங்களா? அடுத்து பாருங்க, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இப்போ இது மாதிரி மறைந்து வரப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இரண்டாம் வேற்றுமை உருவை போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்தா அது என்னவா மாறக்கூடியதாக இருக்கும்? செய்வினையாக மாறக்கூடியதாக இருக்கும். செயபடு பொருளில் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு போட்டு பார்க்கணும். சரிங்களா? ஆசிரியர் என்பது எழுவாய், இலக்கணம் என்பது செயபடு பொருள், கற்பித்தார் என்பது பயனிலை. அப்போ ஆசிரியர் இலக்கணத்தை அப்படின்னு போட்டால் என்ன ஆகுது? இங்கே கம்ப்ளீட் ஆகக்கூடியதாக இருக்குது, கற்பித்தார். இப்போ அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் நம்ம ஹேண்டில் பண்ணி பார்ப்போம். என்ன அப்படின்னா, செயபடு பொருளை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செயபடு பொருளோடு ஒரு தொடர் வந்தால் தான் அது செயபாட்டு வினை வாக்கியமாக மாற்ற முடியும். இப்போ இதை நம்ம எப்படி மாற்றலாம் பாருங்கள். இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. அப்போ அந்த சென்டென்ஸ் மாறுது. அப்போ செய்வினை தொடர் தன்வினை தொடருக்கு சந்தேகம் வரப்ப இரண்டாம் வேற்றுமை உருப செயபடு பொருளோடு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை செயபாட்டு வினையாக மாற்ற முடியுதான்றதை நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கிறது பெட்டர். சந்தேகம் வரக்கூடிய தொடர் மட்டும், மறைமுகமாக இருக்கக்கூடிய தொடருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, தச்சன் நாற்காலியை செய்தான். ஐ வந்துச்சுங்களா வெளிப்பட்டு. அடுத்து பாருங்க, நாடக கலைஞர்கள் நாட்டுப்பற்றை வளர்த்தனர் அப்படின்றதுல என்ன வந்துடுச்சு? ஐ வந்துடுச்சு. இதெல்லாம் வெளிப்படையாக வரக்கூடிய ஒன்று. அடுத்து பாருங்க, பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார், அமைச்சர் விருது வழங்கினார் அப்படின்னு வரப்ப நமக்கு அது செய்வினை தொடராக தெரில. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? இரண்டாம் வேற்றுமை உருபு மறந்து வரும், மறைந்து வரும், வெளிப்படையாக வரும். அமைச்சர் விருதை வழங்கினார். தை போட்டு பாருங்க. அப்போ மீனிங்ஃபுல்லாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இது குமரன் ஓவியத்தை வரைந்தான். முக்கியமான வினாங்க, மார்க் பண்ணிக்கோங்க. குமரன் ஓவியத்தை வரைந்தான். இந்த ஐ சவுண்ட் வருதுங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபு. கனிமொழி கட்டுரை எழுதினாள். கனிமொழி கட்டுரையை இங்கே ஐ போடுறப்ப என்ன வரும்? எழுதினாள் அப்படின்றப்ப தெளிவான விளக்கங்களாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுவும் ஓகே. அடுத்து பூங்குழலி உணவை சமைத்தாள். உணவை ஐ வருதுங்களா? அப்போ இந்த ஐ விகுதியை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணி ஆகணும்? செய்வினை தொடர் எடுக்கணும். செய்வினை தொடர்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத மறுபடியும் பார்ப்போம். எழுவாய் வரும், அப்புறம் செயபடு பொருள் வரும், அடுத்து பயனிலை இருக்கணும். இந்த ஆர்டரில் இருக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா செயப்பாட்டு வினை. ரொம்ப எளிமைங்க. இருக்கிறதுல ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பகுதி எதுனா செயப்பாட்டு வினை தான். அங்கே செய்பவரை முதன்மைப்படுத்துமா? இங்கே யாரை முதன்மைப்படுத்தும் அப்படின்னா செயபடு பொருளை முதன்மைப்படுத்தும். அப்போ செயபடு பொருளை முதன்மைப்படுத்தக்கூடியது செயப்பாட்டு வினை. செயபடு பொருள் வினை சொல்லை கொண்டு முடியும். செயபடு பொருள் எப்படி முடியக்கூடியதாக இருக்குமா? வினை சொல்லை கொண்டு முடியக்கூடியதாக இருக்குமா? இதற்கான வாய்ப்பாடு எப்படி அமையும் சொல்கிறாங்க பாருங்க. வரிசை செயபடு பொருள் தான் தொடக்கம், எழுவாய் நடி இடையில கடைசியாக பயனிலை. அப்போ நல்லா பாருங்கள், அங்கே பார்த்ததுக்கு இங்கே பார்த்ததுக்கு ஒரு சின்ன வேரியேஷன். அங்கே செய்வினையில் நம்ம என்ன பார்த்தோம்? கீழே மறக்காமல் சொல்லுங்கள் பார்ப்போம். அது என்ன விதியில் அமையக்கூடியதாக இருக்கும், வரிசையில் அமையக்கூடியதாக இருக்கும்? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம்.
எழுவாய், செயபடு பொருள், பயனிலை. இங்கே என்னவா மாறுது? செயபடு பொருள், எழுவாய், பயனிலை. சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எழுவாயோடு ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு உள்ளது. இப்போ இந்த இடத்துல வேற்றுமை உருபு எந்த இடத்துல சேருது? எழுவாயோடு வந்து சேருது. அங்கே எதில் வந்து சேர்ந்தது? செயபடு பொருளோடு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்ந்தது செய்வினைக்கு. செயபாட்டு வினைக்கு எழுவாயோட மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. சரி, அது மட்டும் இல்லாமல் பயனிலை இருக்குது பார்த்தீங்களா? கடைசியாக இருக்கக்கூடிய பயனிலையில் இதுதாங்க ரொம்ப முக்கியம். படு, பட்டது, பெரு, பெற்றது. அது மட்டும் இல்லாமல் அதே பயனிலையில் துணை வினைகள் வரும். அந்த சவுண்ட் இதுவில் உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது, ஆயிற்று, போயிற்று, போனது, இப்படிலாம் ஒரு தொடர் முடிந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? அது என்ன தொடர்னு எடுக்கணும்? செயபாட்டு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ இதற்கான உதாரணங்களை நம்ம பார்ப்போம். செயபாட்டு வினை தொடருக்கான உதாரணம் உரை கவிதாவால். செக் பண்ணி பாருங்கள். இது இப்போ என்னவாக இருக்கும்? செயபடு பொருள். இது என்னது? எழுவாய். இது என்ன? பயனிலை. இப்போ எழுவாயோட மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். உரை கவிதாவால், ஆள் வந்திருக்கா? படிக்கப்பட்டது, படு, பட்டது, ஆனது, போனது, போயிற்று, ஆயிற்று. இந்த இதுவெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்கள், திருக்குறள் கயல்விழியால். இதுவும் என்னாகுது? எழுவாயோட ஆள் விகுதி ஆள் சேர்ந்துருக்கு. அடுத்து பட்டது அப்படின்னு முடியக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது பாருங்கள், குறிஞ்சிக்கலி கபிலரால் ஏற்றப்பட்டது. அப்போ பட்டதுன்னு முடிஞ்சாலுமே நம்ம என்ன நடக்க போகிறோம்? செயபாட்டு வினைத்தொடர். எழுவாயில் ஆள் அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்கணும். சரி, அடுத்து பாருங்கள், உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் ஆள் வந்துச்சுங்களா? அப்போ இதான் இந்த இடத்துல என்னது? எழுவாயாக இருக்கக்கூடியது. தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா பெற்றது அப்படின்னு வருதுங்களா? அப்போ பயனிலையில் பெற்றதுன்னு முடிஞ்சு அது என்னது? செயபாட்டு வினைத்தொடர். சரி, அடுத்து பாருங்களேன், தோசை வைக்கப்பட்டது. இங்கே நல்லா பாருங்கள், ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், தோசை வைக்கப்பட்டது. நம்ம அங்கே சொன்னோம்ல, அப்பா சொன்னார். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், தோசை வைக்கப்பட்டது. இது ஒரு சில இடத்துல நம்ம இந்த பயனிலையில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. வைக்கப்பட்டது, பட்டதுன்னு தெரிஞ்சாலுமே நம்ம என்னது? செயபாட்டு வினை அப்படின்றது எடுக்கக்கூடியதாக இருக்குது. கோவலன் கொலை உண்டான். அப்போ உன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேற்றுமை அந்த துணை வினை இங்கே வரக்கூடியதுனால நம்ம இது என்னன்னு சொல்கிறோம்?
செயப்பாட்டு வினைன்னு எடுக்கிறோம். ஓவியம் குமரனால், இந்த இடத்துல ஆள் வருது, பட்டதுன்னு முடியுது. இதை நம்ம ஈஸியாக எடுத்துருவோம். அப்போ இந்த ரூல்ஸையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வீடு கட்டி ஆயிற்று, ஆயிற்று, போயிற்று, போனது அப்படின்னு வந்தாலுமே நம்ம என்னது செயப்பாட்டு வினையை எடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சட்டி உடைந்து போயிற்று. இங்கே பாருங்கள், போயிற்றுன்னு முடிஞ்சாலுமே நம்ம எதை எடுக்க போகிறோம்? செயப்பாட்டு வினை. பணம் காணாமல் போனது. பணம்னாச்சு காணாமல் போனது. அப்போ ஆயிற்று, போயிற்று, போனது, ஊன், சாரி உன், பெரு அப்படின்லாம் முடிஞ்சால் அது என்னது? செயப்பாட்டு வினை. முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக எடுக்கலாம் இதை. அடுத்து பாருங்க, பாட்டு பாடப்பட்டது. பாட்டு பாடப்பட்டது நம்ம முன்னாடியே பார்த்தோம். தோசை வைக்கப்பட்டது, அது மாதிரி என்னது? பாட்டு பாடப்பட்டது. அடுத்து பாருங்க, மழை நீர் மக்களால். இங்கே பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருவு வருது, பட்டதுன்னு சொல்லிட்டு முடியுது. அப்படின்னா என்னது இது? செயப்பாட்டு வினை. அடுத்து நாற்காலி தச்சனால், ஆள் வருது, பட்டது, செய்யப்பட்டது அப்படின்னாலுமே இது என்னது? செயப்பாட்டு வினை வாக்கியமாக இருக்குது. அடுத்து இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. ஆள் வருது, பட்டது அப்படின்னு வருது. அப்படின்னு வரப்போ இது என்ன வாக்கியம்? செயப்பாட்டு வினை வாக்கியம் ஈஸியாக எடுத்துடலாம். மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது. மாலை யாரால் தொடுக்கப்படுகிறது? மல்லிகாவினால். ஆள் அப்படின்றது வருது, கடைசியாக பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடியதாக இருக்குது. சரி, கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுத்துக்கும் 15 உதாரணங்களை நம்ம பார்த்துருக்கோம். இதுவே உங்களை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இருந்தாலும் உங்களுக்கான பயிற்சி வினாக்கள் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதை நான் அப்படியே இது பண்ணுறேன், ஸ்க்ரோல் பண்ணுறேன், எடுத்து எழுதிக்கோ. கீழ்காணும் தொடர்களை ஃபஸ்ட்டு செய்வினையாக்குக. இப்போ இது எல்லாம் என்னவில் இருக்கும் அப்படின்னா செயப்பாட்டு வினையில் இருக்கும் 5 வினாக்களும். அதை என்னவா மாற்றணும்? செய்வினையாக மாற்றணும். இதை கமெண்ட் செக்ஷனில் அப்படியே 1 2 3ன்னு போட்டு மறக்காமல் இது பண்ணு. ஓவியம் மாறனால் வரையப்பட்டது. செயப்பாட்டு வினை இருக்கா? ஆள் இருக்கா? அதேமாதிரி இங்கே பாருங்கள், ஆள், பட்டார், போற்றப்பட்டார், தொடுக்கப்பட்டது. இப்போ இதெல்லாம் நீ என்ன பண்ணணும்? செய்வினையாக மாற்றணும். இந்த 5 தொடரையும் நீ என்ன பண்ணணும்? செய்வினையாக மாற்றணும். அழகாக வீடியோவை பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸை எடுத்து முதல்ல நோட்டில் அழகாக மாற்றிக்கோ. அடுத்து நான் அடுத்து கொஷின்ஸை நான் காட்டுறேன் பாருங்கள். 6 கொஷின் இருக்குது. இந்த 6 கொஷினையும் நம்ம என்ன பண்ணணும்? கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பேஸ்ட் பண்ணிவிட்டு அழகாக கொஷின் எடுத்து எழுது. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் தொடர்களை செயபாட்டு வினையாக்குக. இப்போ செய்வினை தொடர்கள் கொடுத்துட்டு நம்மளை என்ன கேட்குறாங்க? செயபாட்டு வினையாக மாற்ற சொல்கிறாங்க. இதையும் அழகாக வீடியோவை பேஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட நோட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து அதை கரெக்டாக எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அந்த ரெண்டாவது ரோமன் லெட்டரில் இருக்கக்கூடிய 6 வினாக்களுக்கும் கரெக்டாக காட்டுறேன் பாருங்கள். இந்த 6 வினாக்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எல்லா ஆன்சரையும் டைப் பண்ணுங்கள். சரி, இருங்க வரேன் ஒரே நிமிஷம். இந்த புத்தகத்துலேயும் நம்ம பார்த்துருவோம். செய்வினைன்றது என்ன சொல்கிறாங்கன்னா, செய்பவனுக்கு முதன்மை அளிக்கும் வினை செய்வினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழுவாயே செயலை செய்ததாக கூறுவது செய்வினை தொடர். அதுக்கு சான்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இரண்டாம் வேற்றுமை உருவு வருதா? இதில் செய்படு பொருளில் பூங்குழி இட்டலி அவித்தாள். பூங்குழலி இட்டலியை இங்கே ஐ போட்டால் தான் அது கம்ப்ளீட் ஆகக்கூடியதாக இருக்கும். மறைந்து இங்கே வருது. அதனால் இந்த இதுவும் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து செயபாட்டு வினை பார்ப்போம். நம்மளுடைய ரூல்ஸ் எல்லாம் வருதான்னு பார்ப்போம். செயபடு பொருளுக்கு முதன்மை அளிக்கும் வினை செயபாட்டு வினை. அப்போ செயபடு பொருளுக்கு தான் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செயபடு பொருளை எழுவாயாக பெற்றும் எழுவாய் மூன்றாம் வேற்றுமை உருபை பெற்றும் பயனிலை படு என்பதை பெற்றும் வருகின்ற தொடர் செயபாட்டு வினை தொடர். இதெல்லாம் நம்ம அங்கேயே பார்த்துருப்போம். செயபடு பொருள், அடுத்து எழுவாய், அடுத்து பயனிலை. எழுவாயோட மூன்றாம் வேற்றுமை உருபு செய்கிறோம். பயனிலையோடு படு, பட்டது, ஆனது, போயிற்று, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் ஆள்னு வந்தாலுமே மூன்றாம் உருபு பட்டது. இட்டலி பூங்குழலியால் அவிழ்க்கப்பட்டது. கரெக்டாக இருக்குங்களா? சரி, இப்போ அவங்களே சில உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம். கம்பர் ராமாயணத்தை இயற்றினார். ஐ வருதுங்களா? அதனால் இதை செய்வினை. ஆசிரியர் மாணவர்களை உருவாக்கினார்கள். மாணவர்களை. முதலமைச்சர் திட்டங்களை தொடங்கினார். கவிஞர் நூலை வெளியிட்டார். நூலை. வேடன் வலை விரித்தான். வலையை விரித்தான் அப்படின்னு வரணும். இந்த ஐ போட்டு பார்க்குறப்ப சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து செயபாட்டு வினை பார்ப்போம். நம்ம பார்த்த ரூல்ஸ் எல்லாமே இருக்கான்னு பார்ப்போம். ராமாயணம் கம்பரால், ஆள் வந்துச்சுங்களா? கடைசியாக பட்டதுன்னு முடியுதுங்களா? அப்போ செயபாட்டு வினை. மாணாக்கர்கள் ஆசிரியரால் உருவாக்கப்பட்டார்கள் பட்டனர் அப்படின்னு வரப்போ இங்கே என்ன ஆகுது? ஆள் வருதா? முடிஞ்சு போச்சு. திட்டங்கள் முதலமைச்சரால் தொடங்கப்பட்டன, முடிஞ்சிச்சுங்களா? நூல் கவிஞரால் ஆள் வந்துச்சுங்களா? பட்டதுன்ற ரூல்ஸ் வந்துச்சுங்களா? முடிஞ்சிச்சு. வலை வேடனால் விரிக்கப்பட்டது. எல்லாமே சரியாக இருக்குது.
இப்போ இதில் ஒரு சில பயிற்சி வினாக்கள் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள். செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றுக. அப்போ ஆ இ இந்த இது போட்டு இந்த 4 இதுவும் வீடியோவை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நோட்டில் எடுத்து எழுதி அதற்கான ஆன்சரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் செக்ஷனில் ஆல்ரெடி ஒரு 6, அதுக்கப்புறம் ஒரு 6 12, எதுனாலும் 16 இதுவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.